வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. பூராடம் நட்சத்திரம் அப்படின்னாவே சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய செல்வத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட பூராடம் நட்சத்திரம் ஒரு அருமையான ஒரு நட்சத்திரங்க. நவம்பர் இரண்டாம் பாதிக்கு மேல் டிசம்பர் மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்கும் என்னென்ன வாழ்க்கையில் மாற்றங்களை தரப்போகிறது அப்படிங்கிறத இன்றைக்கி தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கிறனால குரு பகவானுடைய பலம் அப்படிங்கிறதுமே சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுத்துட்டு இருக்கும். அது எவ்வளோ பெரிய கஷ்ட காலமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் முழுமையாக நம்பலாம். முதல்ல கிரகநிலை அப்படின்னு பார்த்துட்டு நாம் பலன்கள், வழிபாடு, பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது மாதத்தின் அதிகபட்ச நாட்கள் சூரிய பகவான் விருச்சிகத்தில் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ராசிக்கு ஒன்றாம் இடத்திற்கு மாற்றம் அடைகிறாருங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில், அதாவது ஒன்றாம் தனுசு ராசியில் வந்து இருக்கார். இது வந்து துணிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குங்க. குரு பகவானை பார்க்கும்போது குரு பகவான் ராசிநாதன் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இப்போ இருக்கக்கூடிய அந்த வக்கர பெயர்ச்சி இருந்தாலும் சரி, இந்த குரு பகவானுடைய நிலையும் சரி இருக்கும்போது இந்த வக்கர நிவர்த்தி வக்கரமாக இந்த பலன்கள் மாறி மாறி வரும்போது மேக்சிமம் கொஞ்சம் போராட்டத்துக்கு சாதகம் இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இது வந்து வழிபாடு மூலம் வந்து நன்மையை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறனால கவலைப்பட தேவையில்லை. செவ்வாய் பகவான் வந்து ராசியில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய நன்மை அப்படிங்கிறது நாம் இதில் மூலமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள்லேயே வந்து கொஞ்சம் பெட்டரான ஒரு கிரகநிலையை அதை எடுத்துக்கலாங்க. ஸோ கிரகநிலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது தொழில், வியாபாரம் பலன்கள் பற்றி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை தருவார். அதே போல் உங்களுக்கான தலைமை பண்பை வந்து பெற்று தருவார். நீங்கள் இவ்வளவு டேலண்ட் உங்களுக்கு இருந்துச்சா அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாளாக பெண்டிங்கில் வச்சுருந்த நிறைய வேலைகளை வந்து இந்த கார்த்திகை மாதம் செஞ்சு முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னாலுமே அவங்கள வந்து தரம் தாழ்த்தி பேசுவதோ அல்லது வீண் விவாதங்கள் செய்வதோ வந்து தவிர்க்க வேணும். இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது இருக்கிற சிக்கல் இல்லாமல் புது சிக்கல்கள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான போட்டியாக இருந்தாலுமே துணிச்சலாக எதிர்கொண்டு அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, நிறைய லாபத்தையும் வந்து சம்பாதிக்க முடியும். புதுசாக ஆர்டர்ஸ் உங்களுக்கு வந்து சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, புது கஸ்டமர்ஸ் உருவாகிறது, இது எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முதலீடு செய்வதை மட்டும் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து தள்ளி வைங்க. இப்போது வந்து சின்னதாக ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம், சின்ன முதலீடெல்லாம் போடலாம். பணப்புழக்கம் தாராளம் இருக்கிறதுக்காக என்ன செய்யலாம், பெரிய முதலீடுகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி மனசு வந்து சொல்லும். ஸோ அதுக்கு நீங்கள் போகாதீங்க. அதே போல் வியாபார விஷயமா, வேலை விஷயமா வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இந்த மாதிரி வந்து செல்லக்கூடிய பயணங்கள் வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது நிதிநிலை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பல வகைகளில் வரும். லாபம் திருப்திகரமாக இருக்கும், வருமானம் திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகளில் நீங்கள் ஆரம்பத்தில் போட்ட முதலீடு இப்போ புதுசாக போடுறதுல இல்லை, அதில் எல்லாம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நீங்கள் கொடுத்த கடன் தன்னால் கைக்கே வரல அப்படிங்கிறது இனி வந்து கைக்கு வரும். வட்டி இல்லாத அசலாவது உங்கள் கைக்கு வரும். குடும்ப தேவைகள், ஆடம்பர பொருட்களுக்கு வந்து அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கும். எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை அப்படிங்கிறது அவசரப்பட்டு அதிக விலை கொடுத்து எந்த பொருளையும் வாங்குவதோ, இடம் வாங்குவதோ, வீடு வாங்குவதோ தவிர்க்கணும். ஏன்னா நம்முடைய தகுதிக்கு மீறி அதனுடைய உண்மையான விலையை தாண்டி நாம் அவசரப்பட்டு நாம் வாங்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க. குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்கள் பேச்சிலேயே தெரியும் இந்த மாதத்தில். ஏன்னா அது இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களை ரொம்பவுமே வந்து டென்ஷன் பண்ணுற மாதிரியே உங்களை வந்து ஸ்பீடு பண்ணுற மாதிரி இருப்பார். ஸோ வீட்டில் வந்து சண்டைகள் வந்து வராமல் இருக்கணும், சச்சரவு வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய பேச்சு வந்து அம்பு மாற முள் மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக வந்து பேசுங்க. வார்த்தைகளில் நிதானம், பொறுமை வேணும். கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போடக்கூடாது. நண்பர்கள் மற்றும் உறவுகளுடைய ஆதரவுகள் கிட்டக்கூடிய மாதம் நல்ல மாதம் அப்படிங்கிறனால தேவையற்ற பிரச்சனைகளை வந்து தவிர்க்கணும். சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப பேச்சுக்கள், சுப நிகழ்ச்சிக்கான சுப பேச்சுவார்த்தைகள் தொடங்குவது இதெல்லாமே இருக்கும். திருமண தடைகள் வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வரும். திருமண தடை நீங்கி ஒரு நல்ல முடிவு எட்டப்படும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். தந்தையோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனம், ஆரோக்கியத்தில் அக்கறை, இது எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். தந்தையின் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் நலத்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த கார்த்திகை மாதம் பெண்களுக்கான பலன் பார்க்கும்போது சகோதரிகளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த கார்த்திகை மாதம். புதுசாக ஆடை வாங்குறது, நகை வாங்குறது, சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, சின்னதாக ஒரு மொபைலாவது வாங்குறதுன்னு சொல்லி புதுசாக ஒன்று வாங்குறது மூலமாக நீங்கள் சந்தோஷப்படுறது. அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய சகோதரிகளுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கான வேலை, பொறுப்பு, சுமை அப்படிங்கிறது அதிகமாகும். அதே நேரத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய அதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவதோடு வேலை உயர்வு, பொறுப்புகள் அதிகமாவது, சம்பள உயர்வு இதெல்லாம் இருக்கும். உத்தியோக ரீதியாக நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் மூலமாக பெரிய நன்மைகள், பெரிய வருமானங்களை பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அப்படின்னால சகோதரிகள் புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போது சின்னதாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பெரிய முதலீடு அப்படிங்கிறது வந்து பண்ண வேணாம். நல்லா தெரிஞ்ச பிஸ்னஸில் சின்ன முதலீடு செஞ்சு அதிலிருந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மாணவர்களுக்கான பலன் அப்படிங்கும்போது இந்த மாதம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். நீங்கள் படிச்சீங்கன்னா போதும், வெற்றி நிச்சயம். விளையாட்டு, கலைத்துறை இதில் எல்லாம் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். உயர்கல்விக்கான தடை அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் விலகும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து சண்டை போடுறது, விளையாட போகும்போது கவனம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். மாணவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய பலம் அப்படிங்கிறது தேர்வுகளை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தைரியம், துணிச்சல் உண்டாகும். இது தேர்வில் மட்டும் இல்லை, ஓடுற பாம்பை குதியங்காலில் மிதிக்கக்கூடிய வயசுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய எக்ஸ்ட்ரா ஒர்க்கு எல்லாம் பார்க்கக்கூடாது. வீர தீர விளையாட்டுகளை எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வைக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அரசியல்வாதி நண்பர்களை பார்க்கும்போது உங்களுடைய செல்வாக்கோட உங்கள் சொல்வாக்கும் உயரக்கூடிய காலம். மக்களோட மத்தியில் உங்களுக்கு அந்த புது செல்வாக்கு உருவாகும். மக்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களோட கட்சிக்குள்ளே உங்களுக்கான புதிய பொறுப்புகள் வரும். ஆனால் கூடவே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த மாதிரி எதிரிகள் உங்களுக்கு முளைச்சாலும் சரி, துணிச்சலோட தைரியம் தன்னம்பிக்கையாக வந்து சமாளிப்பீங்க. இந்த கார்த்திகை மாதம் ஆரோக்கியம் சம்பந்தமாக பார்க்கும்போது செவ்வாய் பகவான் ராசியில் இருக்கிறதுனால ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சூடு சம்பந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, சின்ன சின்ன காயங்கள் வந்து உருவாகிறது, இப்போ நடந்து போகும்போது கால் இடிச்சுக்கிறது, வண்டியில் சின்ன சிராய்ப்பு ஏற்படுறது, சைலன்சரில் சூடு வச்சுக்கிறது, இந்த மாதிரி தீ சம்பந்தமான காயங்கள் ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதே போல் தீ சம்பந்தமாக வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரீஷனாக வேலை செய்கிறவங்க கூடுதல் கவனம் வேணும். மன உளைச்சலை குறைக்கிறதுக்கு யோகா செய்கிறது, மெடிடேஷன் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு மற்றும் பரிகாரம் எதாவது இருக்கான்னு பார்த்தா உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சுக்கிர பகவானுடைய அருள் இருந்துச்சுனாவே போதும், பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும்னா அம்மன் கோயில் இருக்கக்கூடிய அல்லது வந்து பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது உங்கள் நிதிநிலை மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை வந்து தவிர்க்கவும், தொழிலில் இருந்த தடைகளை நீக்கவும், சுப பலன்களை வந்து கிடைக்கிறதுக்கும் இந்த வழிபாடு சூப்பராக இருக்கும். அதுபோல் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானுடைய பலம் அப்படிங்கிறதுமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குருவருள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எது வேணாலும் சாதிக்கலாம். அப்படிங்கிறனால வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் கலரில் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றது, மஞ்சள் கலர் பூவை வந்து இறைவனுக்கு வந்து அர்ச்சனைக்கு பூஜைக்கு கொடுக்கறது ஒரு பெரிய வழிபாடாக இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய பிரச்சனைகள் வந்து குறையும். அப்படிங்கிறத தாண்டி இன்னுமே செவ்வாய் பகவானை சாந்தப்படுத்தணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் அப்படிங்கிறது சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத ஒரு பலனை வந்து நமக்கு சாதகமாக மாற்றி தரும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இறுதியாக இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் பூராடத்துக்குன்னு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கும்போது துணிச்சலை கொடுக்கக்கூடிய மாதம், செல்வ சேர்க்கை கொடுக்கக்கூடிய மாதமாகும். அதே நேரத்தில் பேச்சிலும் உங்களுடைய நடத்தையிலும் நிதானத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டிய காலமாக இருந்துச்சுன்னா இது வந்து வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இருக்கும். ஸோ நண்பர்கள் இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு கார்த்திகை மாதத்திற்கான பூராடம் நட்சத்திரத்திற்கான இந்த பதிவுங்கிறது ஒரு கோச்சார பலன் தான். இது வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்னா, முக்கியமான வேலைகள் செய்கிறீங்க, முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவு எடுக்கலாம், தவறு கிடையாதுங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.